வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதிகள் மற்றும் தீவிரவாத அமைப்புகளை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டதாக இந்தியா தெரிவித்துள்ளது. சண்டை நிறுத்தம் தொடர்பாக இந்தியா பாகிஸ்தான் ராணுவ தளபதிகள் இடையிலான பேச்சுவார்த்தை இன்று நண்பகல் நடைபெறுகிறது. மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் இன்று கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. புத்த பூர்ணிமா இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. மகளிர் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இறுதியாட்டத்தில் இந்தியா தொன்னூற்று ஏழு ரன் வித்தியாசத்தில் இலங்கையை வென்று கோப்பையை கைப்பற்றியது. இனி விரிவான செய்திகள். தீவிரவாதிகள் மற்றும் தீவிரவாத அமைப்புகளை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டதாக இந்தியா தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் முப்படைகளின் தலைமை இயக்குநர்கள் நேற்று மாலை செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்தனர். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருந்த ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டதாகவும் இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் ராணுவ செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர் லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் கய் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு இந்திய விமானம் கந்தஹாருக்கு கடத்தப்பட்டதிலும் புல்வாமா தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளான யூசுப் ஆசாத், அப்துல் மாலிக் ரவூப் மற்றும் முதசிர் அகமது ஆகியோர் கொல்லப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவத்தைச் சேர்ந்த நாற்பது பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் அவர் கூறினார். கடந்த சனிக்கிழமை மதியம் பாகிஸ்தானின் ராணுவ தலைமை இயக்குநர் இந்திய ராணுவ செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநருடன் பேசியதாகவும் இதனையடுத்து எல்லை தாண்டி தாக்குதல் மற்றும் வான்வெளி தாக்குதல் ஆகியவை நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். பேச்சுவார்த்தைக்குப் பிறகும் பாகிஸ்தான் ராணுவம் எல்லை தாண்டி அத்துமீறி தாக்குதல் தொடுத்தது என்றும் அதற்கு இந்தியா தரப்பில் இருந்து பதிலடி தரப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இன்று மதியம் பனிரண்டு மணிக்கு பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாகவும் லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் கய் கூறினார். பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல் தொடுத்தால் அதற்கு தக்க பதிலடி கொடுக்க இந்திய ராணுவத்திற்கு முழு அதிகாரத்தை ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த சந்திப்பின்போது பேசிய Air Marshal A K Bharti, Pakistan விமானங்கள் இந்தியா வான் எல்லைக்குள் ஊடுருவுவது தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் சில விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் கூறினார். பாகிஸ்தான் மீது வான்வெளி தாக்குதல் நடத்திய இந்திய விமானப்படை வீரர்கள் அனைவரும் திரும்பிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூரின் நோக்கம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பாகிஸ்தானின் பஹவல்பூர் மற்றும் முரிட்கே ஆகிய இடங்களில் செயல்பட்டு வந்த தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தி அழிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இந்த தாக்குதல் குறித்த வீடியோக்களையும் அவர் வெளியிட்டார். அதே நேரத்தில் பாகிஸ்தான் அனுப்பிய ட்ரோன்கள் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளையும் ராணுவ முகாம்களை நோக்கி ஏவப்பட்டதாகவும் அவை அனைத்தும் தாக்கி அழிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். அரபிக்கடலின் வடபகுதியில் இந்திய கடற்படை கப்பல்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்ததாக இந்திய கடற்படையின் vice admiral A N Pramod தெரிவித்தார்.
பாகிஸ்தானின் குறிப்பிட்ட இலக்குகளை தாக்கும் விதத்தில் இந்திய கடற்படை தயார் நிலையில் இருந்ததாகவும் தற்போது நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். திமுக அரசு ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளில் தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று கூறியவர்கள் ஆட்சிக்கு வந்து இரண்டரை ஆண்டுகள் வரை கொடுக்காமல் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பின்னர் அத்திட்டத்தை தாமதமாக அமல்படுத்தியதாகவும், தலைமைச் செயலக ஊழியர்கள் மற்ற அரசுத்துறை ஊழியர்களும் பல்வேறு கோரிக்கைகளை விடுத்து போராட்டங்கள் நடத்தி வருவதாக அவர் கூறினார். மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றும் போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்து விட்டதாகவும் தமிழக முதலமைச்சர் இதனை கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தானுக்கு எதிரான இந்திய ராணுவத்தின் தாக்குதலின் போது நாட்டுக்கு எதிராக பேசியவர்கள் மீது திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. கள்ளழகர் தங்கக்குதிரை வாகனத்தில் வைகை ஆற்றில் இறங்கியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில் சித்திரை திருவிழாவின் முக்கிய விழாவான வைகையாற்றில் கள்ளழகர் இறங்கும் வைபவம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி கண்டாங்கி பட்டுடுத்தி கையில் நேரி கம்புடன் கள்ளழகர் திருக்கோலத்தில் தங்கப் பல்லக்கில் அழகர் கோவிலிருந்து புறப்பட்ட கள்ளழகர் வழிநெடுகிலும் உள்ள மண்டபப்படிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து மதுரை மூன்று மாவடி, தல்லாகுளம் ஆகிய பகுதிகளில் கள்ளழகரை பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவையும், நேற்று இரவு தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோயிலில் திருமஞ்சனமும் நடைபெற்றது. இதனை அடுத்து இன்று அதிகாலை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலையை ஏற்றுக்கொண்டு தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் தல்லாகுளம் கருப்பணசுவாமி கோயில் சன்னதி எதிரில் வெட்டிவேர் மற்றும் ஆயிரம் பொன் சப்பரங்களில் எழுந்தருளியதைத் தொடர்ந்து பக்தர்கள் புடைசூழ வைகை கரை வந்தடைந்தார். அங்கு கள்ளழகரை வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு வரவேற்க தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியை காண தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நேற்று இரவு முதலே தல்லாகுளம் முதல் வைகை ஆறு வரை திரண்டிருந்தனர். மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
புத்த பூர்ணிமா இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. புத்தரின் பிறந்த நாளும் அவர் புத்தகயாவில் ஞானம் பெற்ற தினமும் புத்த பூர்ணிமாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தை உலகம் முழுவதும் உள்ள புத்த மதத்தை பின்பற்றுபவர்களும் இந்துக்களும் கொண்டாடுகின்றனர். இதனையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், அஹிம்சை, அன்பு மற்றும் இரக்கம் ஆகியவற்றை பகவான் புத்தர் நமக்கு தந்திருப்பதாகவும் அவற்றை பயன்படுத்தி மனிதகுலம் தழைக்க நாம் பாடுபட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். சமத்துவம் மற்றும் சமூக நீதி தொடர்பான நமது நம்பிக்கைகளை வலுப்படுத்தும் வகையில் அவரது கோட்பாடுகள் அமைந்திருப்பதாக குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். புத்தரின் கொள்கைகளை பின்பற்றி அமைதி, நல்லிணக்கம் மற்றும் வளர்ச்சியை நோக்கி நாடு முன்னேற நாம் அனைவரும் பங்களிக்க வேண்டும் என்று திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், அஹிம்சை, அன்பு ஆகியவை இன்றைய உலகிலும் தேவைப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். புத்தரின் போதனைகளை பின்பற்றி தனிநபரும் மனித சமூகமும் முன்னேற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இருவரிச் செய்திகள். அணுசக்தி திட்டங்கள் குறித்து அமெரிக்கா, ஈரான் இடையிலான நான்காவது சுற்று பேச்சுவார்த்தை ஓமன் தலைநகரான மஸ்கட்டில் நடைபெற்றது. காசாவில் உயிருடன் உள்ள கடைசி அமெரிக்க பிணைய கைதி இடன் அலெக்சாண்டரை விடுவிப்பதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. உலகின் மூன்றாவது மிகப்பெரிய மலைச்சிகரமான கஞ்சன்ஜங்காவை நேபாள் நாட்டைச் சேர்ந்த ஐந்து பேர் மற்றும் இங்கிலாந்து, கொசோவா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் கொண்ட மலையேறும் குழு சிகரத்தை வெற்றிகரமாக அடைந்தனர். கடந்த எட்டாம் தேதி எல்லைக் கட்டுப்பாட்டுக் கோடு அருகே பாகிஸ்தான் ராணுவ தாக்குதலில் உயிரிழந்த ஹவில்தார் முரளி நாயக்கின் உடல் ஆந்திர மாநிலத்தில் அவரது சொந்த கிராமமான கல்லிட்டண்டாவில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். நாசாவும் இஸ்ரோவும் இணைந்து தயாரித்துள்ள ராடார் விண்கலம் அடுத்த மாதம் விண்ணில் ஏவப்பட இருப்பதாக இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் வி நாராயணன் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் நடைபெற்ற மிஸ் கூவாகம் போட்டியில் தூத்துக்குடியைச் சேர்ந்த திருநங்கை சக்தி தேர்வு செய்யப்பட்டார். புதுக்கோட்டை அரசு இசைப்பள்ளியில் சேர்வதற்கு மாணவர்கள் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகராட்சியில் பொது சுகாதாரத்துறையின் சார்பில் பெண்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய் கண்டறியும் முகாம் இன்று காலை நடைபெறுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் உள்ள பழமையான திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் பதினைந்தாயிரம் பக்தர்கள் விரதமிருந்து அக்னி குண்டத்தில் தீமிதித்தனர். விளையாட்டுச் செய்திகள். மகளிர் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இறுதியாட்டத்தில் இந்தியா தொன்னூற்று ஏழு ரன் வித்தியாசத்தில் இலங்கையை வென்று கோப்பையை கைப்பற்றியது. கொழும்பில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ரன் எடுத்தது. முன்னூற்று நாற்பத்து மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் களமிறங்கிய இலங்கை அணி நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று நாற்பத்தைந்து ரன் மட்டுமே எடுத்தது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்திய அணி இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. சீனாவின் ஷங்காய் நகரில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியாவின் பர்த் சுஷாந்த் வெண்கலப் பதக்கம் வென்றார். மகளிர் பிரிவில் தீபிகா குமாரியும் வெண்கலப் பதக்கம் வென்றார். சீனாவில் நடைபெற்று வரும் ஆசிய பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் நிருபமா தேவி நூற்று பதினைந்து கிலோ எடைப்பிரிவில் நான்காவது இடத்தை பிடித்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதிகள் மற்றும் தீவிரவாத அமைப்புகளை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டதாக இந்தியா தெரிவித்துள்ளது.
சண்டை நிறுத்தம் தொடர்பாக இந்தியா பாகிஸ்தான் ராணுவ தளபதிகள் இடையிலான பேச்சுவார்த்தை இன்று நண்பகல் நடைபெறுகிறது. மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் இன்று கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. புத்த பூர்ணிமா இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. மகளிர் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இறுதியாட்டத்தில் இந்தியா தொன்னூற்று ஏழு ரன் வித்தியாசத்தில் இலங்கையை வென்று கோப்பையை கைப்பற்றியது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.